எந்த ஒளிவு மறைவும் இல்லை. இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தவரை திறந்த புத்தகமாக செயல்படுகிறது என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் Sekarbabu தெரிவித்தார். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் தொடுதிரை வசதியுடன் கூடிய தகவல் பெட்டி துவக்க விழாவில் அமைச்சர் Sekarbabu கலந்து கொண்டு இந்த தகவல் பெட்டியின் சேவையை தொடங்கி வைத்தார். உடன் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் தா. வேலு, இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் Sekarbabu, பக்தர்கள் நலனுக்காக வளர்ந்து வரும் விஞ்ஞானத்திற்கு ஏற்ப புதிய திட்டங்கள் இந்த துறையில் கொண்டுவரப்பட்டுள்ளது என்று கூறினார்.
வளர்ந்துவிட்ட விஞ்ஞானத்திற்கேற்ப பல்வேறு புதிய புதிய திட்டங்களை இந்த துறையில் மாண்புமிகு முதல்வர் ஆலோசனையின் பேரில் செலுத்தப்பட்டு வருகின்றது. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், திருக்கோயிலினுடைய பல்வேறு பதிவேடுகள் சுமார் 4 கோடி பக்கங்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு முழுவதுமாக ஸ்கேன் செய்து அதை கணினிமயமாக்கி இருக்கின்றோம். அதேபோல் தமிழகத்திலே 48 முதல்நிலை கோயில்களையும் ஒருங்கிணைந்து நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர் அலுவலகத்தில் அந்தந்த திருக்கோயில் பொருத்தப்பட்ட சிசிடிவியின் வாயிலாக அனைத்து சூழலையும் அறிந்து கொண்டு நெருக்கடி ஏற்பட்டாலோ அல்லது திருக்கோயில் சார்ந்த ஊழியர்கள் ஏதாவது குறைகள் வைத்தாலோ அல்லது வருகின்ற பக்தர்களுடைய அத்துமீறல் எது இருந்தாலோ உடனுக்குடனடியாக அந்த சிசிடிவியிலே பதிவு செய்யப்பட்டு துறை சார்ந்த இணையாளருக்கு தகவல் தெரிவித்து சரி செய்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.